நம்மிடம் உள்ள செல்வத்தை அதிகரிக்க நாம் இதை பயன்படுத்தினாலே போதுங்க, நம்மளுடைய செல்வம் மேலும் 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 தழைத்து கொண்டே போகும், சிறந்து கொண்டே போகும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்முடைய வள்ளுவர். எது எந்த எந்த விஷயம் அப்படின்னா அதுதாங்க, சிறந்த பண்பும் அன்பும் பணிவும் பாசமும் இருந்தாலே போதுங்க, நம்மளுடைய செல்வம் எப்பொழுதும் மேலும் மேலும் சிறந்து கொண்டே தழைத்து கொண்டே போகும் அப்படின்னு சொல்றாங்க நம்முடைய வள்ளுவர். அதிகாரம் அடக்கமுடைமை. எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. எல்லார்கிட்டையும் அன்பாவும் பண்பாவும் பணிவாவும் அடக்கமாகவும் நடந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம கிட்ட உள்ள செல்வம் எப்பவுமே தகைத்து கொண்டே, தகைத்து கொண்டேனா சிறந்து கொண்டே இருக்கும், மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. செல்வம் எவ்வளோ இருந்தாலும் அந்த பண்பு அடக்கம் இது எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம கிட்ட உள்ள செல்வம் எல்லாமே வீணாயிடும், அடிமட்டமாக கூட நம்மளோட வாழ்க்கை போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்முடைய வள்ளுவர். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.